ஓம் சாய்ராம். Kabharde Dairy Nashik பெண்மணிகள் பாட்டு. இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. நான் காக்கட் ஆரத்தியில் பங்கேற்றேன். அதன் பின் எங்கள் பஞ்சதக்ஷி வகுப்புகளை நடத்தினேன். நாங்கள் சாயி மகராஜ் வெளியே கிளம்பி செல்வதை கண்டோம். அதன் பின்னர் மசூதியில் மதிய ஆரத்தியில் பங்கேற்றோம். அனைத்தும் வழக்கம் போல் சிறப்பாக நடைபெற்று நடைபெற்றது. மதிய உணவுக்கு பின் நான் சிறிது நேரத்திற்கு படுத்திருந்தேன். கோபர்காம் மம்மல்தார் திரு சனே என்பவரும் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் திரு நானாசாஹிப் பௌஹரியும் இருவருமாக பாலாசாஹிப் பாடேயுடன் என்னிடம் வந்து அமர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சென்றவுடன் நாங்கள் பஞ்சதக்ஷி வகுப்புகள் நடத்தினோம். ஆனால் முன்னேற்றம் மிகவும் மெதுவானது. இன்று மாலை நேர உலாவின் போது நாங்கள் சாயிபாபாவை கண்டோம். வாதா ஆரத்திக்கு பின்பு நடைபெற்ற பஜனையில் நாசிக் பெண்மணிகள் பாடுவதற்கு துணை புரிந்தனர். அவர்களுக்கு நல்ல சாரீரம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் பலகீனமாக தோற்றமளிக்கிறார்கள். அவர்களால் தொடர்ந்து பாட முயற்சிக்க இயலவில்லை. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.